வணக்கம். ரெட் நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சுனிதா ராமச்சந்திரன். விளாங்காடு பாக்கம் ஊராட்சி ரேஷன் கடையில் தமிழக அரசின் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் நிகழ்ச்சி இனிதே நடைபெற்றது. சென்னை திருவல்லிக்கேணி நகர கூட்டுறவு சங்கத்தின் மூலம் சைதாப்பேட்டை சின்னமலை நியாய விலைக்கடையில் இன்று காலை அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கும் திட்டத்தையும் இலவச வேட்டி சேலை வழங்கும் திட்டத்தையும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்தார். இதன் தொடர்ச்சியாக புழல் ஊராட்சி ஒன்றியம் விளாங்காடு பாக்கம் ஊராட்சியில் உள்ள நியாய விலைக்கடையில் தமிழக அரசின் பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் இலவச வேட்டி சேலை வழங்கும் நிகழ்ச்சி முன்னாள் திமுக ஒன்றிய கழக செயலாளரும் விளாங்காடு பாக்கம் ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவருமான வழக்கறிஞர் புழல் பே சரவணன் தலைமையில் நடைபெற்றது. விளாங்காடு பாக்கம் ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் ச பாரதி சரவணன் முன்னிலை வகித்தார். இந்நிகழ்ச்சியில் அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்புகளான பச்சரிசி, சர்க்கரை, கரும்பு மற்றும் இலவச வேட்டி சேலைகளை வழங்கினார். இதில் நியாய விலைக்கடை ஊழியர்கள், பொதுமக்கள், முன்னாள் வார்டு உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.